வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இந்தியாவிற்கு Pakistan அளித்த பயந்தாங்குள்ளி பதில். இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும்போது நாட்டில் கலவரங்களை தூண்டும் விதத்திலும் எல்லையில் பதற்றங்களை தூண்டும் விதத்திலும் Pakistan பயங்கரவாதிகளை ஊடுருவச் செய்வதை வழக்கமாக கொண்ட நாடாகும். இதனை நம் ராணுவ படைகள் எதிர்கொண்டு முறியடிப்பது வழக்கம். என்றாலும் சென்ற 2019 தேர்தலின் போது ஜம்முவிலிருந்து ஸ்ரீநகருக்கு சென்ற பேருந்து ஒன்றில் 40க்கும் மேற்பட்ட CRPF வீரர்களை குறிவைத்து Pakistan பயங்கரவாதிகள் வெடிகுண்டுகள் வீசியதில் நம் இந்திய வீரர்கள் அனைவரும் பலியானார்கள். இது இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. அப்போது நம் இந்திய ராணுவம் எல்லை தாண்டி சென்று பயங்கரவாதிகளின் முகாம்களை சூறையாடியது. தற்போது இந்தியாவில் 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் சில வாரங்களில் நடக்கவுள்ள நிலையில் இந்திய ராணுவம் மிகப்பெரிய அளவில் எல்லைப் பகுதிகளில் உஷார் செய்யப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் Pakistan ஐ எச்சரிக்கும் விதத்தில் நம் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பயங்கரவாதிகள் இந்தியாவில் அமைதியை சீர்குலைத்துவிட்டு அண்டை நாட்டிற்கு தப்பி ஓட முயன்றால் அவர்களை கொல்ல Pakistan உக்குள் மீண்டும் நுழையவும் India தயங்காது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் Pakistan இதற்கு நேர்மையான முறையில் கண்ணியமான முறையில் பதிலளிக்காமல் அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக Pakistan வெளியுறவுத்துறை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், Pakistan தனது நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கும் நோக்கத்திலும் திறனிலும் உறுதியுடன் உள்ளது. பிராந்தியத்தில் அமைதிக்கான தனது உறுதிப்பாட்டை Pakistan எப்போதும் நிரூபித்துள்ளது. அமைதிக்கான Pakistan இன் விருப்பத்தை தவறாக கருதக்கூடாது. அதே நேரத்தில் உள்நாட்டில் தேர்தல் ஆதாயங்களுக்காக வெறுப்பூட்டும் பேச்சுக்களை India பேசக்கூடாது. இதுபோன்ற பொறுப்பற்ற நடத்தை பிராந்திய அமைதியை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவது மட்டுமல்லாமல் நீண்ட காலத்திற்கு ஆக்கப்பூர்வ செயல்பாடுகளுக்கான வாய்ப்புகளையும் தடுக்கிறது. இந்தியாவின் கொடூரமான மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சர்வதேச சமூகம் பொறுப்பேற்க வேண்டியது அவசியம் என்று கூறியுள்ளது. Pakistan இன் இந்த அறிக்கைக்கு இந்தியாவிலிருந்து பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். Pakistan இதற்கு முன்பாக நடந்து கொண்ட நடத்தைகளை வைத்துத்தான் இந்திய அமைச்சர் எச்சரிக்கையுடன் அறிக்கை அளித்தார். ஆனால் Pakistan தான் எப்போதும் நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டதைப் போலவும் பிராந்திய அமைதிக்கு எப்போதும் ஒத்துழைப்பு கொடுத்து வந்த நாடு போலவும் பேசி அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. உண்மையில் Pakistan இந்தியாவில் தான் மேற்கொண்ட பயங்கரவாத சம்பவங்களை மறந்துவிட்டதா அல்லது தங்களுக்கு பயங்கரவாத தொடர்பு எப்போதும் இருந்தது இல்லை என்று கூறுகிறதா? அப்படியென்றால் இந்தியாவில் பயங்கரவாத செயல்களை அரங்கேற்றிய பயங்கரவாதிகளை ஏன் தனது நாட்டில் ஒளித்து வைத்திருக்கிறது? உண்மையில் Pakistan இடையில் திருந்தியிருந்தால் அது இந்தியாவின் அச்சத்தை தணிக்கும் வகையில் கண்ணியமான வகையில் பொறுப்புடன் அறிக்கை தந்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு கசாப்பு கடைக்காரர் காருண்யம் பேசுவது போல Pakistan இன் அறிக்கை அமைந்திருக்கிறது. அதுவும் இந்தியாவின் கொடூரமான மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சர்வதேச சமூகம் பொறுப்பேற்க வேண்டியது அவசியம் என்று இந்தியாவை பயங்கரவாத நாடாக கூறித்தான் பயத்தில் நடுங்குவதைப் போல அது உலக நாடுகளை அழைத்திருக்கிறது. இதன் மூலம் இந்தியாவிற்கு பதில் சொல்வதில் அந்த நாடு திணறி வருவதை அதன் அறிக்கை கூறுவதாக வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.